திருவான்மியூர் பாம்பன் சாமி, பாம்பன் தாத்தா, தாத்தா தாத்தான்னு செல்லமாக சொல்லுவோம். பாம்பன் தாத்தா. ஆண்டவனே, இந்த அற்புதமான கோயில் தரிசனம். இன்றைக்கி நான் புறப்பட்டு வந்துட்டேன் சாமியை பார்க்க, தாத்தாவை பார்க்க. கேட்ட வரமெல்லாம் கொடுப்பாரு, கேட்காமலும் கொடுப்பாரு. நல்ல ராசியானவருங்க. இவரை பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். எனக்கு நிறையா கேட்க வேண்டியிருக்கு, வாங்க வேண்டியிருக்கு. அதனால என் தாத்தாவை பார்க்க வந்துட்டேன். பாம்பன் தாத்தா. இதுதான் பாம்பன் தாத்தாவோட ஆலயம். திருவான்மியூரில் இருக்குதுங்க. திருவான்மியூரில் இறங்கிட்டு, டிப்போவுக்கு நேராக இறங்கிட்டு, முத்துலட்சுமி அம்மன் கோயில் தெரு, கலாஷேத்ரா ஃபவுண்டேஷன் பக்கத்தில். அங்கேருந்து ஐம்பது ரூபா தான் ஆட்டோவுக்கு வந்துடலாங்க. சூப்பராக இருக்குது சாமி, மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. பெரிய இடங்க, பெரிய இடம். அந்த பாருங்கள், நிழலுக்கு அப்படியே கிடக்கலாம். ஆனால் நான் இப்போ வந்தேன், கோயில் மூடிட்டாங்க. நான் வந்து நாலரை மணிக்கு தான் திறப்பாங்களாம். அது வரைக்கும் இருந்து பார்த்துட்டு தாங்க போகணும் தாத்தாவை. பாம்பன் சுவாமிகள், அவரை பார்க்காம எப்படி நம்ம போக முடியும்? பார்த்துட்டு தான் போகணும்.